Blessed day everyone. இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே சின்ன வயசில் அவங்களோட வீட்டில் என்ன படிக்கிறாங்க, இல்லை என்ன பழக்க வழக்கங்கள் பழகுறாங்களோ அது வந்து அவங்களோட லைஃப் லாங், அவங்களோட வாழ்நாள் கடைசி வரைக்கும் வரும்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அவங்களோட வீடு தான் முதலாவது ஸ்கூல். எல்லாருக்குமே அவங்களோட முதலாவது ஸ்கூல் வந்து அது ஒரு வீடு, அவங்களோட வீடாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் அவங்களோட அப்பா அம்மா தான் முதலாவது பெஸ்ட் டீச்சர்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க பிறந்ததுலேருந்து ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு கொஞ்சம் வளர்ந்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடுக்கு போகாதீங்க, அந்த இதை தொடாதீங்க சுடும், இல்லை அந்த இதில் கை வைக்காதீங்க, தண்ணியில் தொடாதீங்க, மண் எடுத்து வாயில் வைக்காதீங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது பிறகு இன்னும் கொஞ்சம் வளர்ந்தோன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, வேறு யாரோடையும் திங்ஸுங்களை வந்து நீங்கள் ஆசைப்படக்கூடாது, இல்லைன்னா அவங்களோட திங்ஸுங்களை தெரியாமல் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இருந்து அவங்க வெளியில் ஸ்கூலுக்கு போகிறது டைமில் அவங்களுக்கு வந்து அது எல்லாமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லைன்னா அது வந்து உதவி செய்யும், அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக ஒரு ஒரு குட்டி குட்டி விஷயமா அவங்க சொல்லி கொடுப்பாங்க. என்னோட அப்பா அம்மா இல்லை, நான் என்னோட பிள்ளைங்களுக்கு இல்லை, உங்களோட அப்பா அம்மா இல்லைன்னா நீங்கள் உங்களோட பிள்ளைங்களுக்கு, அப்படி இல்லாமல் எல்லாருமே இதைத்தான் சொல்லி கொடுப்பாங்க, நல்ல விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஞ்சம் வயசு, கொஞ்சம் ஒரு ஒரு ஓரளவு வயசு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட போகும்போது பிள்ளைங்களையுமே கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு அவங்கள சாமி கும்பிட வைப்பாங்க. அந்த டைமில் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன விஷயம் செய்தாலுமே அது சரியாக நல்ல விஷயமா இருக்கட்டும், இல்லை சரியில்லாத விஷயமா இருந்தாலுமே நீங்கள் செய்கிற எல்லா விஷயத்துமே ஒரு ஆள் பார்த்துட்டே இருக்கும். நாங்கள் பக்கத்தில் இல்லைன்னாலுமே, ஆளுங்க பக்கத்தில் இல்லை, யாராவது பக்கத்தில் இல்லைன்னாலுமே மேலே இருந்து கடவுள் இன்னொரு ஆள் பார்த்துட்டு இருப்பார். இப்போ கடவுளை நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் ஏதோ ஒரு சக்தி ஒன்று இருந்து உங்களை பார்த்துட்டே இருக்கும். அது நீங்கள் நல்ல விஷயம் செய்தாலும் சரி, கெட்ட விஷயம் செய்தாலும் சரி, எல்லாமே பார்த்துட்டு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு பிழையும் இல்லாமல், ஒரு திருட்டு வேலை பண்ணாமல் நல்ல வேலையை செய்துட்டு இருக்கணும்னு அப்பா அம்மா சொல்லி கொடுப்பாங்க. நாங்கள் வளர்ந்து வர்ற காலத்தில் எங்களோட சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அங்கே ஊரில் சரி எல்லா இடத்துலையுமே வீடுங்களில் இல்லை ஆஃபீஸில் ஸ்கூலில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 குரங்கு பொம்மை, இல்லைன்னா ஒரு பிக்சர், இல்லைன்னா ஸ்டாச்சு, இல்லைன்னா ஒரு வாலில் போடுற ஒரு போஸ்டர், இல்லைன்னா ஏதாவது ஒரு பேனர் மாதிரி எல்லாமே வீட்டில் வச்சுருப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு பிக்சர் எடுத்து ஃப்ரேம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த 3 குட்டி குரங்கும் என்ன சொல்லுமுன்னா அதில் என்ன சொல்லியிருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தீயவற்றை பார்க்காதே, கேட்காதே, பேசாதே. அதுலேயே வந்து எல்லா விஷயமே வந்துடும். ஏன்னா எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள், எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம்னா அதை நாங்கள் பார்க்கலாம், கேட்கலாம், அதை பற்றி கதைக்கலாம். இல்லை அது எங்களுக்கு சரியில்லை, இல்லை அந்த விஷயம் எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொன்னால் அதை நாங்கள் பார்க்கவும் கூடாது, கேட்கவும் கூடாது, அதை பற்றி நாங்கள் கதைக்கவுமே கூடாது. இல்லைன்னா அதை பற்றி வேறு ஆளுக்கு சொல்கிறது அப்படி எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த விஷயத்தை சொல்லுவாங்க. அதுதான் அந்த ஒரு மெயினான விஷயம்னு சொல்லலாம். அதுக்கு ஏன்னு சொன்னால் இது எல்லாமே அவங்க ரெடி பண்ணுறாங்க. சின்ன பிள்ளைங்க வளர்ந்து ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது அங்கே நிறைய ஆளுங்க பிள்ளைங்க எல்லாம் புதுசு புதுசாக வருவாங்க. அப்போ ஒரு ஒரு பிள்ளைங்களுமே அடுத்தடுத்த ஃபேமிலியிலேருந்து வரும்போது நிறைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். ஆனால் எங்களோட பிள்ளைங்க அதை சரியாக பழகணும், அடுத்த பிள்ளைங்களோட சரியாக பழக்க வழக்கங்கள் இருக்க வேணும், பழக வேணுமன்றதுக்காக அப்படி சொல்லி கொடுப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் விட பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு இதுதான் மெயினான முக்கியமான ஒரு விஷயம் அப்பா அம்மா சொல்லி கொடுக்க வேணும், சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ சொல்லி கொடுக்க வேணும்னு நான் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ தான் உங்களுக்கு கோவம் வந்தாலும் இல்லை ஒரு அடுத்தவங்களை பார்க்கும்போது உங்களுக்கு சில வேலை செய்யும்போது சில ஆளுங்க சில வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ எரிச்சலாக வரும், இல்லை கோபம் வரும் அவங்கள பார்த்து. அந்த டைமில் எப்படி நீங்கள் என்ன ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் கோபத்துக்கு போனீங்கன்னாலும் சரி, ஒரு ஒரு எரிச்சல் மாதிரி இல்லைன்னா கவலை வந்தாலுமே அடுத்தவங்களோட ஒரு உருவத்தை வச்சு கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, இல்லை அவங்கள பற்றி காமெண்ட் பண்ணுறது வந்து அப்படி செய்யவே கூடாது. இது வந்து என்ன சொல்கிறேன்னா ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை பார்த்து ஒரு Body Shaming பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. சில ஆளுங்க இருக்காங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் அப்படி சொல்கிறதே இல்லை. நான் இது நாள் வரைக்கும் அப்படியெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. ஆனால் ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய சில பல பெரிய ஆளுங்க வந்து வயசில் பெரியவங்களாக இருக்கலாம், அவங்க வந்து இந்த இதுகளை யூஸ் பண்ணுறது காணக்கூடியதாக இருக்குது, பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது வந்து ஒரு மாதிரி ஒரு கவலையாக இருக்குது. என்னென்னு சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு கோவம் வந்துட்டு இல்லை அவங்களுக்கு ஒரு ஒரு ஏதோ ஒரு அவங்களோட இதில் வந்து அவங்களுக்கு பிடிக்க இல்லை ஒரு ஆளுங்களை, இல்லை அவங்களுக்கு கோவம் வருதுன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கருப்பாக இருக்கா, குண்டாக இருக்காய், இல்லை மெல்லிசாக இருக்கா, ஹைட்டாக இருக்கா, குள்ளமாக இருக்கா, உனக்கு முடி மொட்டையாக இருக்குது, நடக்கிற ஒரு விதமாக இருக்குது, நீ சரிஞ்சிட்டு நடக்கிற, அவன் பேசுகிற, ஈன்னு பேசுகிற அப்படின்லாம் சொல்லுவாங்க. உன்னோட ஹேர் ஸ்டைல் சரியில்லை, நீ தோடு போட்டிருக்க, அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து அதை பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு உலகத்திலேயே அதுதான் ஒரு மட்டமான ஒரு கேவலமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அடுத்தவங்களோட உருவத்தை வச்சு இல்லைன்னா அவங்களோட அப்பியரன்ஸை வச்சு கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, அவங்கள பற்றி ஒரு மாதிரியாக கதைக்கிற வந்து அது உலகத்தில் இருக்கிற கெட்ட ஒரு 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 அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு சரியில்லாத வேலைன்னா அதுன்னு தான் நான் சொல்லுவேன். சில ஆளுங்க அப்படி ஒரு ஆளுங்களை பார்த்து அப்படி சொல்லும்போது எங்களுக்கு அவ்வளோ கோவம் வரும். ஆனால் இருந்தாலுமே என்ன பண்ணுறேன்னா அவங்கள பார்த்து பரிதாபப்படலாம், ஒரு கேவல பார்க்கலாம், இல்லைன்னா அவங்கள பார்த்து வெக்கப்படலாம், இல்லைன்னா வேதனைப்படலாம். ஏன்னு சொன்னீங்கன்னா இப்படி சொல்கிறவங்க அந்த அடுத்தவங்கள பார்த்து கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து அவங்க மேலே எந்த பிள்ளையுமே இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சரியான ஒரு பழக்கத்தை வந்து அவங்களோட அப்பா அம்மா வந்து அந்த பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேயே சொல்லி கொடுக்கல. அதனால தான் அவங்க வந்து இப்படியான வேலைங்களை இப்போ வளர்ந்து வரும்போது இல்லை வளர்ந்ததுக்கப்புறம் இப்படி சொல்கிறாங்கன்னா அது வந்து அந்த அந்த பிள்ளைங்களோடயோ இல்லை அந்த ஆளுங்களோடையோ பிள்ளைன்னு சொல்ல முடியாது. அந்த பழக்க வழக்கத்தை சின்ன வயசுலேயே சொல்லி கொடுக்காத அப்பா அம்மாவில் தான் பிள்ளைன்னு சொல்ல முடியும். அதுதான் உண்மையுமே. சின்ன வயசுலேயே அவங்க சரியாக சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா படிக்கிற பிள்ளைங்கள, ஸ்டூடெண்ட்ஸு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாரையோ அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்துருந்தாங்கன்னா அந்த பிள்ளைங்க இப்போ ஓரளவு வயசு வந்து வளர்ந்ததுக்கப்புறம் இப்படியான ஒரு ஒரு இந்த இவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையை செய்யவே மாட்டாங்கன்னு தான் சொல்லணும். அப்படி யாராவது உங்களுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு, இல்லைன்னா யாராவது உங்களை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்கள வந்து அன்னைக்கோட கட் பண்ணி விட்டுறணும். அவங்க சொன்ன விஷயத்த வந்து சொன்ன விஷயம் இல்லை, அவங்கள அந்த சொன்னவங்களை வந்து மறக்கவும் கூடாது, மன்னிக்கவும் கூடாது. ஒரு நாளுமே மறக்கவும் மன்னிக்கவுமே கூடாது. அவங்க அப்படியா சொன்ன ஒரு ஆளுங்களை அது வந்து லைஃப்பில் நீங்கள் வந்து அவங்கள சேர்க்கவுமே கூடாது. அதுதான் நீங்கள் உங்களுக்கு செய்கிற ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படியான ஆளுங்களை நீங்கள் சேர்த்து உங்களோட லைஃப்பில் இல்லை உங்களோட சர்க்கிளில் சேர்த்து வச்சுருக்கும் போது உங்களுக்கு சேஃபாகவும் இருக்க முடியாது, சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. ஏன்னா இவங்க இப்படியான ஆளுங்களால் உங்களுக்கு ஒரே ஒரு ஒரு கஷ்டம் மாதிரி தான் இருக்கும், ஒரு ஒரு மன கஷ்டம் மாதிரி, இல்லைன்னா இதுங்களெல்லாம் ஏன் இதுங்களோட சேர்ந்துருக்கணுமன்ற மாதிரி ஒரே ஒரு இரிட்டேட்டிங்காகவே இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி சொல்கிற ஆளுங்களை அன்னைக்கோட கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சில வேளையில் சொல்லலாம், அவங்க ஒரு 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 டைம் போனதுக்கப்புறம் சில வேளை அவங்க சொல்லலாம், நாங்கள் வந்து அந்த நாளையில் டென்ஷனாக இருந்தோம், இல்லைன்னா அவ்வளோ கவலையாக இருந்துச்சு, இப்படியான ஒரு ஒரு டைட்டான ஒரு சுச்சுவேஷனில் இருந்தோம், அதனால தான் நாங்கள் இப்படி தெரியாமல் சொல்லிட்டோம், இல்லை நாங்கள் செஞ்சது பிள்ளை அப்படின்னு உங்களை மன்னிப்பு கேட்க வந்தாலுமே நீங்கள் வந்து அவங்கள மன்னிக்கவே கூடாது, மன்னிக்கவும் கூடாது, அவங்கள மறக்கவும் கூடாது, அவங்கள சேர்க்கவுமே கூடாது. அதுதான் சொல்கிற விஷயம். அதனால் அப்படி இருந்தால், அப்படி அவங்கள சேர்க்காம நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்களும் சேஃபாக இருப்பீங்க, உங்களோட சேர்ந்தவங்களுமே சேஃபாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அதே மாதிரியே நீங்கள் எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.